கும்பகோணத்தில் தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம், ஆத்மா மைண்ட் சென்டர் இணைந்து நடத்தும் புகையிலை தொழில் குறுக்கீட்டிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பது குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. கும்பகோணத்தில் தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம், ஆத்மா மைண்ட் சென்டர் இணைந்து நடத்தும் உலக புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புகையிலை தொழிலில் குறுக்கீட்டில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதிய பேருந்து நிலையத்தில் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இதில் புகையிலை பயன்படுத்தினால் ஏற்படும் விளைவுகள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும், புகைப்பிடிப்பதை விட்டுவிட மக்களை ஊக்குவிப்பதும், புகையிலை ஆரோக்கியத்திற்கு எவ்வளவு தீங்கு விளைவிக்கும் என்பதை அறிந்தும் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகின்றனர். புகையிலை பழக்கம் இன்று இளைஞர்களிடையே கவலைக்குரிய விஷமாக மாறியுள்ளது. இதன் காரணமாக புற்றுநோயால் இறப்பவர்களில் இளைஞர்களும் உள்ளனர். புகையிலை போதை ஒரு இனிமையாக விஷயம் போல் செயல்படுகிறது என்று துண்டு பிரசுரங்கள் வழங்கி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரசு போக்குவரத்து கழக தொழில் பயிற்சி துணை மேலாளர் தமிழ்செல்வன், உதவி மேலாளர் அசோக்ராஜ், மாநகராட்சி துணை அலுவலர் மணிகண்டன், துணை மேலாளர் ஜெயராமன், துணை ஆய்வாளர் அருண் பிரபாகரன், ஆத்மா மைண்ட் சென்டர் மருத்துவர் உஷா நந்தினி, ஒருங்கிணைப்பாளர் கரண் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு பேருந்து பயணம் செய்யும் பயணிகளுடன் மற்றும் பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகள் பொதுமக்களிடம் புகையிலையால் ஏற்படும் தீமைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கினார்கள். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.